சென்னையில் பிரசித்தி பெற்ற கோயிலுக்குச் சென்ற தொலைக்காட்சி தொகுப்பாளினியை மெர்சிடிஸ் பென்ஸ் காரில் வீட்டில் விடுவதாக கூறி அழைத்துச் சென்று கோயில் தீர்த்தம் என்ற பெயரில் மயக்க மருந்து கொடுத்து பாலியல் வன்கொடுமை செய்ததாக இளம்பெண் அளித்த புகாரில் கோயில் குருக்கள் கைது செய்யப்பட்டுள்ளார். சென்னை விருகம்பாக்கம் மகளிர் காவல் நிலையத்தில் கோவையைச் சேர்ந்த முப்பது வயது இளம்பெண் புகார் ஒன்றை அளித்தார். அந்த புகாரில் சிறு வயதிலேயே பெற்றோரை இழந்தவர் உறவினர்கள் வீட்டில் வளர்ந்து வந்துள்ளார். பொறியியல் படித்தவர் சினிமாவில் நடிக்கும் ஆசையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சென்னை வந்துள்ளார். சாலி கிராமத்தில் வாடகைக்கு வீடு எடுத்து தங்கி சினிமாவில் வாய்ப்பு தேடி உள்ளார். அப்போது தனியார் தொலைக்காட்சியில் தொகுப்பாளராக வேலை கிடைத்துள்ளது. அதில் வேலை பார்த்து கொண்டே சிறு சிறு வேடங்களில் சினிமாவில் நடித்துள்ளார். அப்போது பாரிமுனையில் உள்ள பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு சாமி கும்பிடச் சென்றுள்ளார். வரிசையில் நின்றவரிடம் பேச்சு கொடுத்த கோயில் குருக்கள் கார்த்திக் முனுசாமி என்பவர் இளம்பெண்ணை கோயில் கருவறைக்குள்ளேயே அழைத்துச் சென்று சாமிக்கு அபிஷேகம் செய்துள்ளார். அப்போது இளம்பெண்ணின் போன் நம்பரை வாங்கிக் கொண்டவர் வாட்ஸ்அப்புக்கு சொற்பொழிவுகளையும் கோயிலில் நடக்கும் நிகழ்ச்சிகளையும் அடிக்கடி அனுப்பி வந்துள்ளார். ஒரு நாள் அந்த கோயிலுக்கு இளம்பெண் சென்றபோது அவரை வீட்டில் விட்டுவிட்டு செல்வதாக குருக்கள் கார்த்திக் கூறியுள்ளார். தன்னுடைய பென்ஸ் காரில் இளம்பெண்ணை அழைத்து கொண்டு சாலி கிராமத்தில் உள்ள வீட்டுக்கு சென்றுள்ளார். அங்கு அவரை இறக்கிவிட்ட போது இவ்வளவு தூரம் வந்த என்னை வீட்டிற்கு அழைக்க மாட்டாயா என இளம்பெண்ணிடம் கார்த்திக் கேட்டுள்ளார். உடனே அவரும் கார்த்திக்கை வீட்டிற்கு அழைத்துச் சென்றுள்ளார். அப்போது குருக்கள் கார்த்திக் அம்பாளுக்கு அபிஷேகம் செய்த தீர்த்தம் என்று அந்த பெண்ணிடம் ஒரு திரவத்தை கொடுத்து குடிக்கச் சொல்லி உள்ளார். இருவருக்குமிடையே நல்ல பழக்கம் இருந்ததால் அவரும் தீர்த்தத்தை குடித்துள்ளார். சிறிது நேரத்திலேயே மயக்கம் ஏற்பட்டுள்ளது. பின்னர் படுக்கை அறைக்கு அழைத்துச் சென்று தன்னை பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு குருக்கள் கார்த்திக் சென்று விட்டதாக அந்த பெண் புகாரில் கூறியிருந்தார். சில மணி நேரம் கழித்து கண் விழித்து பார்த்தபோது படுக்கை அறையில் நிர்வாணமான நிலையில் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து கார்த்திக்கு போன் செய்து கேட்டுள்ளார். நேராக வந்து விளக்கம் அளிப்பதாக கூறி மீண்டும் வீட்டுக்கு வந்தவர் தன்னை மன்னித்து விடுமாறும் மனைவியுடன் தனக்கு தாம்பத்திய உறவு இல்லை என்றும் தன்னுடைய ஜாதகமும் உன்னுடைய ஜாதகமும் ஒன்று சேர்ந்தால் வாழ்க்கையில் இருவரும் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்றும் இருவரும் திருமணம் செய்து கொண்டு வாழலாம் என கூறியுள்ளார். கார்த்திக்கை கல்யாணம் செய்ய ஒப்புக்கொண்டுள்ளார். அதன் பிறகு இளம்பெண் வீட்டிற்கு குருக்கள் கார்த்திக் அடிக்கடி சென்று தனிமையில் இருந்து வந்ததாக புகாரில் கூறியிருந்தார்.
ஒரு நாள் சாமி கழுத்தில் இருந்த தாலி என கூறி ஒரு தாலியை வீட்டில் வைத்து கட்டியதாகவும் அதன் பிறகு இருவரும் கணவன் மனைவி போல் வாழ்ந்ததாக கூறியுள்ளார். இந்நிலையில் இளம்பெண் கர்ப்பமடைந்துள்ளார். அது ஜாதகப்படி சரியில்லை என்று சொல்லி கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் வடபழனியில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று கருவை கலைத்துள்ளார். இந்நிலையில் கார்த்திக் தனக்கு நெருக்கமான விஐபி என்று ஒரு நபரை அழைத்து வந்து வீட்டில் விட்டுவிட்டு இருவரும் பேசிக்கொண்டிருங்கள் என்று கூறிவிட்டு அவசர வேலையாக வெளியே சென்றுள்ளார். அப்போது அந்த நபர் தன்னிடம் தவறாக நடக்க முயற்சி செய்ததாகவும் தான் தொலைபேசியில் கார்த்திக்கை தொடர்பு கொண்டபோது உடனே வந்து சமாதானப்படுத்தி இதை பற்றி வெளியே சொன்னால் அசிங்கம் என்று கூறியுள்ளார். அதனால் இதை பற்றி யாரிடமும் சொல்லவில்லை என்றும் அன்றிலிருந்து தன்னிடம் மிருகத்தனமாக நடந்து கொண்டதாகவும் இளம்பெண் புகாரில் தெரிவித்திருந்தார். அந்த விஐபி நண்பரிடம் ஒத்துப்போயிருந்தால் தனக்கு எவ்வளவு பணம் கிடைத்திருக்கும் தெரியுமா என்று அடிக்கடி கூறி தன்னை திட்டியும் அடித்தும் வந்துள்ளார். இதனால் சந்தேகமடைந்து கார்த்திக் செல்போனில் ஆராய்ந்து பார்த்தபோது தன்னை போன்று பல பெண்களுடன் அவர் தனிமையில் இருந்த புகைப்படங்களை எடுத்து வைத்திருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்துள்ளார். மேலும் தன்னுடைய புகைப்படத்தையும் யாருக்கோ அனுப்பியிருப்பதை பார்த்து அதிர்ந்து போய் அதை பற்றி கேட்டதற்கு தன்னை அடித்து காயப்படுத்திவிட்டு தனது செல்போனை கீழே போட்டு உடைத்துவிட்டு சென்று விட்டதாகவும் அன்றைய நாள் முதல் இன்று வரை தன்னிடம் பேசுவதில்லை என புகாரில் இளம்பெண் தெரிவித்திருந்தார். இதை பற்றி கோயிலில் உள்ள மற்றொரு அர்ச்சகரான காளிதாஸ் என்பவரிடம் தெரிவித்த போது அவர் கார்த்திக் முனுசாமி தனது அண்ணன் மகன்தான் என்றும் அவன் இப்படிதான் செய்வான் என்றும் அவனுடன் இருந்ததற்கு எவ்வளவு பணம் வேண்டும் என்று கேட்டு அதிர்ச்சியை ஏற்படுத்தியதாக புகாரில் இளம்பெண் கூறியிருந்தார். மேலும் கார்த்திக்கின் மற்றொரு காதலியான ஸ்வேதா என்பவர் ராஜ்குமார் என்பவருடன் சேர்ந்து தன்னை பாலியல் தொழிலில் தள்ள முயன்றதாகவும் இதுகுறித்து கூற கார்த்திக்கின் மனைவியை சந்திக்கச் சென்றதாகவும் அவரும் இதை பற்றி வெளியே சொல்லக்கூடாது, காவல் நிலையத்திற்கு செல்லக்கூடாது என்று கூறி சத்யராஜ் மற்றும் பகவச்சலம் என்ற அடியாட்களை வைத்து தன்னை மிரட்டியதாக இளம்பெண் புகாரில் தெரிவித்திருந்தார். அதன் பிறகுதான் அந்த இளம்பெண் போலீசில் புகார் அளித்தது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து விருகம்பாக்கம் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் குருக்கள் கார்த்திக் மீது ஆறு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து தேடி வந்தனர். இந்த நிலையில் இன்று கார்த்திக் முனுசாமியை போலீசார் கைது செய்தனர். இதேபோல் எத்தனை பெண்களை கார்த்திக் ஏமாற்றி உள்ளார் என போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.